ஒரு நிமிஷம். அப்படி உனக்கு தெரியாது, அப்படி இப்படி எடுக்கணும்.
ஆ என்ன தெரியாது.
ஐயாவின் நேரடி காட்சி. ஐயா பட்டாம்பூச்சி வடிவில் காட்சி கொடுக்கிறார்
ஆ
பக்தர்களுக்காக. இரவு முழுவதும் இங்கே தங்கியிருக்கிறார்.
எல்லாம் செட் ஆகாது. நம்ம கேமரா எப்படி உனக்கு இதெல்லாம் வந்து நம்ம கேமரா அப்படி பளிச்சுன்னு.
சர்க்குரு மூட்டைசாமியின் நேரடி தரிசனம் அனைத்து பக்தர்களும் கண்டுகளிக்க. ஐயாவின் நேரடி தரிசனம் அனைவரும் கண்டு மகிழுங்கள். ஐயாவின் ஆசியை பெறுங்கள். சர்க்குரு பழனிசாமி ஐயா அவர்களின் திருவுருவ சிலை அருகே அமர்ந்து அனைவருக்கும் அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார். சர்க்குரு ஞான சபை, தருமபுரி.
அடடா, நவ்வுருங்களே கிளப்பிவிட்டு போயிருங்களா எடுத்தாச்சா?
நீ பேசுறதுலாம் அப்படியே.
எடுத்தாச்சா?
மச்சான்
எட்ரினா
ஒரே நிமிஷம் இரு, நான் மறந்துட்டேன். நான் கேட்கிறேன்
எட்ரினா
பேசாது இருந்தா.
சாமி, எடு சாமி, எடிட்டிங்னா நான் பண்ணிக்கிறேன். அது டக்குன்னு வராது, வாய்ப்பு.
ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். சத்குரு ஞான சபை தருமபுரி. ஐயாவின் நேரடி காட்சி இங்கே காணலாம்.
அப்படி கீழே
ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். ஐயா பட்டாம்பூச்சியாக வந்து தருமபுரி ஞான சபையில் காட்சி கொடுத்துட்ருக்காரு.
நிறைய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுமா?
இரு. ஏழுனாக்கா சும்மா இரு வரக்குள்ள நீ என்ன தள்ளி விட்ற?
ஏ பைத்தியம், லூசா நீ?
தள்ளி விட்ற சும்மா.
லைவ் போட்டணுங்கன்னா உனக்கு என்னன்னு தெரியும் இதை பற்றி?
லைவ்லாம் எனக்கு தெரியும் எல்லாம். நீ எல்லாம் போய் புதுசாக நாங்கள் எல்லா லைவும் பார்த்துட்டோம். நீ போகிற லைவ் அப்படி
ஒரு வாரம் ஆகுமா?
அப்படியே வீடியோ போடுறது.
சரி, நான் ஓகேன்னா 10 மணிக்கு அனுப்புறதா?